வறுமை ஒரு அருட்கொடை என்று சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆமாங்க, நிறைய நன்மைகள் அதுல இருக்கு. உலகத்துடைய பார்வையோடு ஒருத்தவங்க பாக்குறாங்கன்னா கண்டிப்பா வறுமை என்பது வந்து ஒரு தீமை என்பது போலதான் அவங்க நினைப்பாங்க, ஷர்ருன்னு தான் நினைப்பாங்க. ஆனா ஒருத்தர் மறுமையுடைய கண்ணோட்டத்தோட பார்க்கும்போது அந்த வறுமை தான் மிகப்பெரிய ஒரு அருட்கொடையாக இருக்கும். ஏன்னா ஏழைகள் தான் வந்து அதிகமாக சொர்க்கத்துல இருப்பாங்க, சீக்கிரமா சொர்க்கத்துல போவாங்க. ஏன்னா அவங்களுக்கு கேள்வி கணக்கு கிடையாது இல்லைங்களா? ஸோ வெளிப்படையில ஷர் மாதிரி தெரிஞ்சாலும் உள்ளார்ந்த பல ஹைர் நலவுகள் அதுல இருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ரால கூட சொல்றான், நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா, நீங்கள் வெறுப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம் என்று சொல்றான். ஸோ வறுமையுடைய பலன்கள் நன்மைகள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. நம்முடைய முதலாவது வந்து நம்முடைய அகந்தையை, பெருமை உணர்வை வந்து அது உடைக்குது. ஏனென்றால் செல்வம் பல நேரங்கள்ல அகந்தையை தரும், ஆனா வறுமை தான் நமக்கு தாழ்மை, தவாது, பணிவு எல்லாத்தையுமே தரும். யார் அல்லாஹ்வுக்காக தாழ்மை காட்டுகிறாரோ அல்லாஹ் அவரை நிச்சயமாக உயர்த்துவான். மேலும் தவக்குலை உண்மையாக கற்றுத்தருது இந்த வறுமை என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ வந்து அவர் தன்னுடைய செல்வத்தின் மீது தவக்குல் வைக்க மாட்டார், மாறாக அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைக்கக்கூடியவராக இருப்பார். பல செல்வந்தர்கள் பார்க்கலாம் இல்லைங்களா, பல நேரங்கள் அவங்க அதிகமாக துவா செய்ய மாட்டாங்க அதிக நேரம். ஏனென்றால் அவங்க பணமே அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும் அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும். ஸோ நடைமுறை தவக்குல் என்பது வறுமையில தாங்க வரும். மூன்றாவது, துவாக்கள் அதிகமாக செய்வாங்க வறுமையில இருக்கிறவங்க. ஒரு உயிரோட்டமான துவாவாக இருக்கும். ஆனா செல்வத்துல துவா ஒரு பழக்கமாக இருக்கும், ஒரு வழமை போல இருக்கும். கடகடகடன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க அரபியில, என்ன சொன்னோம் ஏது சொன்னோம், அந்த உள்ளார்ந்த அந்த ஜீவன் என்பது இருக்காது துவால. ஆனா வறுமையில் இருப்பவர் தான் துவாவை உணர்ந்து உணர்ந்து கேட்பார், அடிக்கடி கேட்பார், நிறைய கேட்பார். இதன் மூலியமாக நிறைய நன்மைகள் அவருக்கு கிடைக்கும், அல்லாஹ்வுடைய பொருத்தமும் அவருக்கு கிடைக்கும். ஸோ மேலும் ஸோ இந்த நேரத்துல தான் உண்மையான மூமினா அவர் என்பதை சோதிக்க முடியும். வறுமையில இருக்கும்போது ஹலால் ஹராமை இவர் என்னது பேணி நடக்கிறாரா என்று அல்லாஹ் சோதிப்பான். ஸோ அது அதுலேயும் வந்து நம்ம வெற்றி காணுவது என்றால் இந்த வறுமையை பொறுமையோடு நம்ம என்ன செய்யணும், கடந்து போகணும். ஸோ ஐந்தாவது விஷயம், இந்த உலகம் என்பது ஒரு மாயை, ஒரு பொய் என்பது வெளிப்படுகிறது. அதாவது பணம் நிலையானது கிடையாது, அல்லாஹ் மட்டும்தான் நிலையானவன் என்பதை இந்த வறுமை நமக்கு கற்றுத்தரும். ஆறாவது விஷயம், பாவங்களிலிருந்து ஒரு பாதுகாப்பாக கேடயமாக இந்த வறுமை இருக்கும். ஏன்னா செல்வம் வந்து பல நேரத்துல சோதனை தாங்க, பல பேரால் அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ண முடியாது. ஆனா வறுமை ஒரு கட்டுப்பாடு உணர்ச்சியை ஒருத்தவங்களுக்கு ஏற்படுத்தும். அதனால அவர் என்ன செய்வாரு, பல பாவங்களை அவர் செய்யாமல் இருப்பார். மேலும் யார் சபுரோடு இருக்கிறாங்களோ, சபுர் என்ற இந்த இபாதத் செய்வதற்கு இந்த வறுமை ரொம்பவே உதவி செய்யுதுன்னு சொல்லலாம். பொறுமையாளர்களுடன் அல்லாஹ் இருக்கிறான், பொறுமையாளர்களுக்கு கணக்கில்லாத கூலி பெறுவார்கள் என்று அல்லாஹ் சொல்றான் முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பத்தாவது வசனத்துல. மேலும் எட்டாவது பலன் சொல்லி கேட்டீங்கன்னா, இது ஒருவரை வந்து ஆகிரத்துக்கு தயார்படுத்துது, மறுமைக்காக தயார்படுத்துது. ஸோ இதனுடைய இலக்கு ஆகிராவாக இருக்கணும். மறுமை சிந்தனை அவருக்கு அதிகமாக இருக்கும். அல்லாஹ் மறுமையில் எனக்கு நல்ல கூலி தருவான் இதை பொறுத்து கொண்டால் என்று. மேலும் செல்வந்தருக்கு முன்னாடியே ஏழைகள் சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க இல்லைங்களா, அதுவும் நமக்கு தெரியும். இது ஒரு ஒன்பதாவது ஒரு பலன்.
மேலும் உள்ளார்ந்த ஒரு சுதந்திரத்தை அவர் உணர்வார். இது ஒரு முக்கியமான பலன். ஏன்னா பல பேர் பணத்துக்கு அடிமையா இருக்கிறாங்க இல்லைங்களா? ஆனா அல்லாஹ்வுக்கு மட்டுமே அடிமையாக இருக்கணும்னா இந்த வறுமை அவருக்கு உதவும் ரொம்பவே. மேலும் ஈமானை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் இந்த பணம் என்று சொல்லலாம். வறுமை என்பது உள்ளத்தையும் ஈமானையும் சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். செல்வம் என்பது பெரும்பாலான நேரம் ஆஹ் உள்ளத்தை சுத்தப்படுத்துவதை விட உள நோய்களை அதிகரிக்கும். அகந்தை என்ற நோய், ஈகோ என்று சொல்லக்கூடிய நோய், நான் தான் பெரியவன் என்ற பெருமை அடிப்பது, இது போன்ற நோய்களை அதிகரிக்கும். இல்லா மாஷா அல்லா, அல்லாஹ் பாதுகாத்த சில நல்லவர்களை தவிர. மேலும் வறுமையோடு இருப்பவரை ஒருத்தவர் பார்த்தார்னா, ஒரு செல்வந்தர் பார்த்தார்னா அல்லாஹ்வுக்கு நிறைய நன்றி செலுத்தக்கூடியவராக இருப்பார் அவர். ஸோ இதன் மூலியமாக செல்வந்தர்களுக்கு ஒரு பெரிய நினைவூட்டல், எப்படி பொறுமையோடு இருக்க வேண்டும் என்பது. மேலும் அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்கும். இது ஒரு விஷயம் சொல்லலாங்க. பதிமூன்றாவது பலன். ஏன்னா பெரும்பாலும் ஏழைகள் தான் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக இருப்பாங்க, நம்ம பார்க்கலாம் இல்லைங்க. ஏழைகள் தான் விழுந்து விழுந்து தாவா பணிகள்ல கலந்து கொள்வாங்க. பெரும்பாலும் செல்வந்தர்கள் பணத்தை போட்டு விட்டு போயிடுவாங்க, பெரும்பாலும் பணிகளில் ஈடுபட மாட்டாங்க. பதினாலாவது விஷயம் நீங்க பார்க்கலாம் பலனாக, சின்ன சின்ன நன்மைகளுக்கு கூட அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளுக்கு கூட ஆஹ் ஒருத்தர் நன்றி செலுத்துவார் அவர் வறுமையில இருக்கும்போது. ஆனா பெரிய பெரிய செல்வந்தர்கள் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய பெரிய அந்தஸ்துகளுக்கு, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பெரிய பெரிய அருட்கொடைகளுக்கு அல்லாஹ்வை நன்றி செலுத்தாமல் சாதாரணமாக இதெல்லாம் டேக் it for கிராண்டட்னு எடுத்துக்குவாங்க. ஸோ செல்வத்துடைய உண்மையான மதிப்பு வறுமையில தான் நமக்கு புரியும். அதனாலதான் இப்போ வறுமையிலிருந்து பணக்காரானவங்க கிட்ட ஒரு பேணுதல் இருக்கும், ஒரு பொறுமை இருக்கும், மக்களுக்கு உதவக்கூடிய ஒரு தன்மை இருக்கும், மற்றவங்களுக்கு விழுந்து விழுந்து உதவி செய்வாங்க சாதாரண பரம்பரை பணக்காரர்களை விட. ஸோ சமத்துவ உணர்வு என்பது அவங்களுக்கு இருக்கும். மனிதர்கள் எல்லாரும் ஒன்றுதான் என்று, ஆஹ் உயர்வு தக்வாவில் தான் இருக்கிறது என்று. ஆனா பல நேரங்கள்ல வந்து செல்வந்தர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து நாம் உயர்ந்தவர்கள், மற்றவர்கள் தாழ்ந்தவர்கள், நாங்கள் கொடுக்கிற இடத்துல இருக்கோம், அவங்க வாங்குற இடத்துல இருக்காங்கன்ற எண்ணம் இருக்கும். அல்லாஹ் பாதுகாக்கும். பதினாறாவது நன்மை பலன் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, பல அநியாயங்கள் வந்து சமூகத்துக்கு ஏற்படக்கூடிய விளைவுகள் வந்து பணக்காரர்களாக தான் இருக்கும், அவங்களால தான் ஏற்படுமே தவிர வறுமையில இருப்பவங்களாக அந்த அளவுக்கு சமூக பிரச்சனைகள் ஏற்படாது. மேலும் பதினேழாவது விஷயம் வந்து கியாமத் நாளுடைய சாட்சி இல்லைங்களா? பொறுமை என்பது கியாமத் நாளுடைய சாட்சி. மேலும் இந்த ஒடுக்கப்பட்டவருடைய துவாவுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், திரை வைக்கவில்லை, துவா விரைவாக பதிலளிக்கப்படும். மேலும் உலக ஆசைகள் சுருங்கக்கூடியதாக இருக்கு. இந்த வறுமை காலத்துல குறைந்த எதிர்பார்ப்பு தான் அவருக்கு இருக்கும், நிறைய மன நிம்மதி இருக்கும், நிறைய வந்து அவருக்கு வந்து கிணன் நப்ஸ் என்று சொல்லக்கூடிய போதும் என்ற தன்மை அவர் வளர்த்து கொள்ள முடியும். ஆனா செல்வந்தர்களாக போதும் என்ற தன்மையை அவங்களால வளர்த்து கொள்ள முடியாது. அதிகமா அதிகமா பேசுவாங்களே தவிர அந்த செல்வம் இல்லையானா ரொம்ப பதறி போயிடுவாங்க. இருபதாவது பலன் வந்து எதை நம்ம பொறுமையோடு இந்த வறுமையை ஏற்றுக்கொண்டால் அல்லாஹ் அதை விட சிறந்த கூலியை மறுமையில தருவான். இந்த பொறுமைக்கு நம்ம இழந்ததை விட சிறந்ததை தான் அல்லாஹ் தருவான் இந்த துன்யாலும் மறுமையிலும். அல்லாஹ்வை பற்றி நல்ல எண்ணம் நம்ம வைக்க வேண்டும். ஸோ வறுமை என்பது அவமானம் கிடையாதுங்க. மாறாக ஈமானோடு ஒருத்தர் வறுமையில இருக்கிறார் என்றால் அதுதான் அவருக்கு உயர்வாக இருக்கும், பல நன்மைகளை பெற்றுத்தரும்.